ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பச்சரிசி வச்சு வீட்டிலையே எப்படி கொழுக்கட்டைக்கு இடியாப்பத்துக்கு தேவையான மாவெல்லாம் ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு பச்சரிசி வந்து கழுவிட்டு ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்க, ஊறிடுச்சு அரிசி. ஊறின அரிசியை வந்து நான் வந்து தண்ணியெலாம் வடிச்சிட்டு ட்ரையாக தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த அரிசியை வந்து நல்லா ஓரளவுக்கு ஈரப்பதம் போகிற அளவுக்கு நம்ம ஃபேன் காற்றுல வந்து காய வச்சு எடுத்துக்கலாம். அரிசி வந்து கொஞ்சம் பரவலாக போடுங்க, ஏன்னா அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக வந்து அந்த ஈரப்பதம் போய் நமக்கு வந்து அரைக்கிறதுக்கு தேவையான பதம் வரும். அதுக்காக தான் நான் கொஞ்சம் வந்து பரவலாக போட்டுக்கிறேன். எல்லோரும் வந்து மாவு கடையில் தான் வாங்கி செய்வாங்க. ஆனால் நாம் வந்து கடையில் வாங்க தேவையில்லை. இந்த மாதிரி செஞ்சு ஒரு தடவை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம தேவையான எப்போல்லாம் தேவை அப்படிங்கிறப்ப நம்ம வந்து மாவு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பக்குவம் தான் வந்து மாவு அரைக்கிறதுக்கு தேவையானது. நம்ம வந்து அரிசி மேலே கை வச்சு எடுத்தோம் அப்படின்னா நம்ம கையில் வந்து எந்த ஒரு ஈரமும் இருக்கக்கூடாது. அரிசி மட்டும்தான் கையில் ஒட்டணும். அதுக்காக ரொம்பவும் அரிசி வந்து காஞ்சிடக்கூடாது. இப்போ வந்து அரிசி வந்து கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நிறைய நீங்கள் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மில்லில் கொண்டு வந்து கொடுத்து அரைச்சிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி மிக்சிலேயே தான் அரைச்சிக்க போகிறேன். மாவு பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் எல்லா மாவையுமே. இப்போ இந்த மாவை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சல்லடையில் சலிச்சு எடுத்துக்கலாம் மாவை. ஏன்னா இதில் அரையாத அரிசிங்க, அப்புறம் மாவு வந்து கட்டியாக கொஞ்சம் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும், சின்ன சின்ன கட்டி. அதெல்லாம் வந்து சலிச்சு நல்லா நைஸாக இருக்கிற மாவாக தான் நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், சலிச்ச மாவு எப்படி நைஸாக இருக்குதுன்னு. இந்த மாதிரி எல்லா மாவையுமே நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ சலிச்சாச்சு பாருங்கள் எல்லா மாவும். இந்த மாவு வந்து இப்போ நம்ம வேக வைக்க போகிறோம். அதுக்கு ஒரு இட்லி பாத்திரம் எடுத்து அதில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். நான் வந்து 2 சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். இது வந்து நல்லா கொதிக்கிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். அப்போ தான் வந்து அந்த ஆவியில் அந்த மாவு வேகிறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம்.
இது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம ஒரு வெள்ளை துணியில் நம்ம சலிச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மாவை வந்து ஒரு மூட்டையை கட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லா மாவையும் சேர்த்துக்கோங்க. வெள்ளை துணி தான் எடுத்துக்கணும், இல்லைன்னா வந்து கலர் துணி ஏதாவது இருந்துச்சுன்னா வந்து மாவில் வந்து சாயம் பிடிச்சிரும். அந்த மாவை நம்ம வந்து யூஸ் பண்ண முடியாமல் போயிடும். இந்த மாவை வந்து நல்லா ஒரு முடிச்சாக கட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி முடிச்சாக கட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து ஒலை நல்லா கொதிச்சிருச்சு. பாருங்கள், நல்லா பபுள்ஸ்லாம் வருது. இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். தண்ணி கொதித்ததுக்கப்புறம் இதுக்கு மேலே வந்து நம்ம இட்லி ஊற்றுவோம் இல்லையா, அந்த மூடி வந்து நம்ம கமுத்தி வச்சுக்கலாம். நேராக வைக்க தேவையில்ல. இப்படி கமுத்தி வச்சோம்னாக்கா நமக்கு அந்த மாவு வைக்கிறதுக்கு சரியாக அந்த மாவு வந்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ பாருங்கள், மாவு வச்சாச்சு. இப்போ வந்து மூடி போட்டு ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் இதை வந்து நல்லா வேக விட்ருங்க. வேகட்டும். பாருங்கள், நல்லா 20லேருந்து 25 நிமிஷம் வெந்துருச்சு. நான் வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் தான் எடுக்க போகிறேன், ஏன்னா சூடாக இருக்குது. இப்போ வந்து ஆறிடுச்சு. பாருங்கள், மாவு அப்படியே ஒரு மாதிரி கட்டியாக இருக்கும். கொஞ்சம் கட்டியாக நம்ம வந்து அரைச்சப்போ ஒரு நைஸாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்காத. இது வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும், சூடாக இருக்கும். அப்போ வந்து கொஞ்சம் ஆறினோடனே அதை நம்ம கையாலேயே அந்த கட்டியெல்லாம் உடச்சி விட்ருங்க. இல்லை எனக்கு வந்து ரொம்ப ஹார்டாயிருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த மாவை மிக்சியில் வந்து சும்மா ஒரு பல்ஸ் மோடு விட்டு எடுத்திங்கன்னா வந்து அந்த கட்டியெல்லாம் உடஞ்சிரும். கையில் நீங்கள் கட்டியை உடச்சி விட்டிங்கனாவே ஈஸியாக வந்து அந்த கட்டியெல்லாம் உடஞ்சிரும். அதுக்கப்புறம் இப்போ வந்து இந்த கட்டியெல்லாம் ஓரளவுக்கு நான் வந்து உடச்சி விட்டுறேன். கையிலேயே உடச்சி விட்டுட்டு இந்த மாவை இன்னொரு தடவை நம்ம வந்து சலிக்கணும். ஏன்னா சலிச்சா தான் அந்த கட்டிலாம் வந்து போகும். அதுக்காக தான் இப்போ பாருங்கள் சலிக்கிறேன். அதில் வந்து சின்ன சின்ன கட்டிலாம் இருக்கும். அதெல்லாம் மேலே வந்து சலிக்கிறப்பவே நின்றும். அந்த கட்டிலாம் வந்து நீங்கள் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு பல்ஸ் மோட் விட்டீங்க அப்படின்னா வந்து அந்த மாவு வந்து உடஞ்சி வந்துடும் நமக்கு. இப்போ பாருங்கள், எவ்வளோ கட்டி சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக இருக்குது. இதை வந்து நம்ம இப்படியே கையிலேயே வந்து இது பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வந்து எல்லா மாவையும் சலிச்சுட்டு அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு பல்ஸ் மோட் விட்டிங்கன்னா நல்லா அரைஞ்சிரும். இப்போ பாருங்கள், எல்லா மாவும் வந்து நான் சலிச்சு எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான், நம்மளோட இடியாப்பத்துக்கு தேவையான மாவு வந்து கொழுக்கட்டை, இடியாப்பம் எல்லாமே இந்த மாவில் செஞ்சுக்கலாம்.
இது ஒரு தடவை செஞ்சு வச்சுக்கிட்டா ஒரு மாதம், 2 மாதம், ஏன் 3 மாதம் வரைக்கும் கூட இது வந்து கெட்டே போகாது, ஒன்றுமே ஆகாது. ஏன்னா நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறோம், அதனால தான். இப்போ வந்து நான் வந்து ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். கடையில் வாங்குறத விட வீட்லேயே வாங்கிக்கலாம் மாவு. வீட்லேயே செஞ்சு எடுத்துக்கிறது வந்து நமக்கு ரொம்பவே நல்லது. இப்போ எல்லா மாவையும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன் நான். இந்த மாவில் ஒரு நாளைக்கு வந்து நம்ம கொழுக்கட்டை இடியாப்பம்லாம் செஞ்சு காமிக்கிறேன். Thank you for வாட்சிங் வீடியோ.